தண்ணீர் ஓடும் ஸ்கூட்டர் இந்தியாவிற்கு வரப்போகுதுங்க. ஒரு லிட்டர் தண்ணீர் இருந்தால் போதும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகலாம். தண்ணீரில் ஓடும் ஸ்கூட்டர் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஸ்கூட்டர் தற்போது வைரலாகி வருகிறது. இந்த வாகனத்தின் வேகம் இப்பொழுது மணிக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் தான். ஆனால் எதிர்காலத்தில் மணிக்கு எண்பது கிலோமீட்டர் வரை செல்லும் என்று கூறுகிறார்கள். பெட்ரோல் விலை நாளுக்கு நாள் அதிகரித்தது. இப்போது எலக்ட்ரிக் வாகனங்களின் காலம் என்றே சொல்லலாம். பஜாஜ் நிறுவனம் Freedom one two five C N G பைக்கை சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆனால் இப்போது தண்ணீரில் இயங்கும் ஸ்கூட்டர்கள் சந்தையில் வந்துள்ளன என்று சொன்னால் நிச்சயம் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இது எப்படி சாத்தியம் என்கிறீர்களா? ஜாய் இ பைக் தண்ணீரில் இயங்கும் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தியுள்ளது. Water scooter. Joy E bike நிறுவனமான வாட்டர் விசார்ட் இந்த வேலையை செய்துள்ளது. ஹைட்ரஜன் எரிபொருள் செல் மற்றும் எலக்ட்ரோலைசர் தொழில்நுட்பத்தில் பணிபுரியும் இந்த நிறுவனம் தண்ணீரில் இயங்கும் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்தியாவில் சுத்தமான எரிபொருளுக்கு ஹைட்ரஜன் தொழில்நுட்பம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மாசு கட்டுப்பாட்டை தடுக்க உதவுகிறது. இந்த ஆண்டு இந்தியாவில் நடந்த மொபிலிட்டி ஷோவில் ஜாய் இ பைக் தண்ணீரில் இயங்கும் ஸ்கூட்டரை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் இது மாசுபாட்டை தடுக்க உதவுகிறது. இந்த ஸ்கூட்டர் காய்ச்சி வடிகட்டிய நீரில் இயங்குகிறது. நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த ஸ்கூட்டர் காய்ச்சி வடிகட்டிய தண்ணீரில் இயங்குகிறது. இந்த வாகனங்களின் தொழில்நுட்பம் நீர் மூலக்கூறுகளை பிரித்து ஹைட்ரஜனை உற்பத்தி செய்கிறது. இது ஸ்கூட்டர்களில் எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அந்த எரிபொருளில் இந்த ஸ்கூட்டர் இயங்குகிறது. தண்ணீரில் இயங்கும் ஸ்கூட்டர்களின் வேகம் இப்பொழுது அதிகமில்லை, ஆனால் எதிர்காலத்தில் அதிகம் இருக்கும். இந்த ஸ்கூட்டரின் அதிகபட்ச வேகம் இப்பொழுது மணிக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். இந்த ஸ்கூட்டரின் வேகம் இப்பொழுது குறைவு. இந்த ஸ்கூட்டரை ஓட்டுவதற்கு ஓட்டுநர் உரிமம் தேவையில்லை. ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் இந்த ஸ்கூட்டரை ஓட்டலாம். பல ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் ஹைட்ரஜன் இயங்கும் வாகனங்களை அறிமுகப்படுத்த கவனம் செலுத்தி வருகின்றன. தற்பொழுது வெளியாகியுள்ள தகவலின்படி இந்த மின்சார ஸ்கூட்டர் ஒரு லிட்டர் காய்ச்சி வடிகட்டிய நீரில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது இந்த இ ஸ்கூட்டர் குறித்த விவாதம் நடந்து வருகிறது. அதன் முன்மாதிரி வந்துவிட்டது. அதனால் இந்த ஸ்கூட்டர் இன்னும் விற்பனைக்கு வரவில்லை. இந்த தொழில்நுட்பம் இன்னும் வேலை செய்து கொண்டிருக்கிறது, ஆராய்ச்சியில் இருக்கிறது. நிறுவனம் அதற்கான பணியில் ஈடுபட்டுள்ளது. ஸ்கூட்டரை வடிவமைப்பது, அதன் வேகத்தை அதிகரிப்பது, சாலையில் விபத்தில்லாமல் கொண்டு செல்வது, இப்படி பலவிதமான தொழில்நுட்ப வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழில்நுட்பம் முழுமையாக வளர்ந்தவுடன் இந்த ஸ்கூட்டர் சந்தைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஸ்கூட்டர் மட்டும் சந்தைக்கு வந்தால் இ பைக்கில், பெட்ரோலில் இயங்கும் பைக்குகள் அத்தனையும் ஓவர்டேக் செய்து இந்த தண்ணீரில் இயங்கும் பைக்கு வந்து அதிகமாக விற்பனையாகும். ஏனெனில் தனது இரத்தத்தை வேர்வையாக்கி அந்த உழைப்பின் மூலம் வருகிற பணத்தை இந்த ஸ்கூட்டருக்கு போட்டால் இந்த ஸ்கூட்டர்கள் வந்து நமக்கு அதிகமாக மைலேஜ் கொடுப்பதில்லை. அதனால் கஷ்டப்படுகிறார்கள். இனி எதிர்காலத்தில் அது தீர்வு கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த மணியை அடிச்சிருங்க. ஓகேவா? All the best.
நன்றி, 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 நன்றி மக்களே, நன்றி. பகிருங்கள்.